Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். என்னடா புதுசாக ரெண்டு பேர் உட்காந்துருக்கோம் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஸோ வார வாரம் இந்த மாதிரி சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகிற விஷயத்தை உங்கள்கிட்ட எடுத்துகிட்டு வரதுக்காக நாங்கள் வந்திருக்கோம். ஸோ இந்த வாரம் என்ன சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகுது அப்படின்றத பார்க்கலாம். இது உங்கள் எல்லோ பெஞ்ச் பிரைம்.
பார்த்துருவோம்.
ஸோ இந்த வாரம் என்ன ட்ரெண்டில் இருக்குது? உங்கள் ட்விட்டர் கொடுங்களேன், பார்த்துட்டு தரேன்.
என் ட்விட்டர் ரொம்ப கான்ஃபிடென்ஷியலான ட்விட்டரு, அதெல்லாம் வந்து தர முடியாது.
ஏன் அப்படி?
ஏன் இது பெரிய கேஸ் ஆயிரும், அதெல்லாம் பண்ணால் உங்கள் ட்விட்டரை பாருங்கள்.
சரி ஓகே, என் ட்விட்டர்லேயே பார்க்குறேன்.
என்னோடய ட்விட்டர் வந்து ரொம்ப பர்சனல் யூஸ்க்கு பண்ணிட்டுருக்கேன் நான்.
ஓகே, என்னோட ட்விட்டரில் இன்றைக்கி ட்ரெண்டில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா manjummel boys.
ஆமாம். ம் என்னடா இது manjummel boys அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு கேட்குது. இப்போது ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களில் இதை இது பற்றியான டிபேட்ஸ் தான் போய்கிட்டு இருக்கு.
மற இதை மறந்துட்டீங்களே, மனிதர் உணர்ந்து கொள்ள
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, ஒரு வானவில் காதல்.
அல்ல,
அதுவும் இல்லை, சும்மா அதாவது ஒன்றும் இல்லை. manjummel boys அப்படின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இதை எதை பத் மலையாள படமா?
மலையாள படம். நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லைங்க, மலையாள படம்னாலே அதுதானா?
இல்லை இல்லை, மலையாள படம்னாலே வந்து ஒரு ஆஸ்கருக்கு போகக்கூடிய ஒரு படம், ஒரு நல்ல படமாக இருக்கும்.
மலையாள படம்ன்றது
அந்த மாதிரி மலையாள படமா
நான் சொல்லலை, நீங்கள் தான் சொன்னீங்க. பார்த்துக்கங்க நேயர்களே.
அப்படி தான் சொன்னேன் நான். நான் வந்து தப்பான கண்ணோட்டத்தில் சொல்லலை மக்களே. ஓகே, பாயிண்ட்டுக்கு வருவோம். என்னென்னா மஞ்சுமேல் பாய்ஸ்னு ஒரு படம் எடுத்திருக்காங்க. இது எதை பற்றிரா எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தா,
அதற்காக தான் நீங்கள் ஒரு பாட்டு பாடினீங்க, மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல.
ஆமாம்,
அதாவது இந்த படம் எதை பற்றின கதை அப்படின்னா ஒரு குரூப் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு கேவலமாற்ற ஒரு கதை.
அது
ஸோ இது எங்கே எடுக்கப்பட்டது, எதை அடிப்படையாக வச்சு எடுக்கப்பட்டது அப்படின்றது குணா குகை. ஸோ குணா
குணா குகையில் டெவில்ஸ் கிச்சன் அது பேர். சாரி,
ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒன்று பிஎஸ் வேர்ட் அப்படின்றவர் தான் இந்த பேரை வைக்கிறாரு. எதர் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா அங்கே வந்து வவ்வால்கள், அதுவும் வெப்பத்தில் வாழ்கிற வவ்வால்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும்.
அதிகப்படியாக இருக்கிறனால அதுக்கு பேர் வந்து டெவில்ஸ் கிச்சன் அப்படின்னு வைக்கிறார். இதுக்கு பின்னாடி இன்னொரு கதையும் இருக்காங்க. என்னென்னா பஞ்ச பாண்டவர்கள் வந்து அங்கே சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு குடும்பம் நடத்திக்கிட்டு இருந்தாங்கன்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு தெரியலை, ஆனால் நடந்திருந்தால் சந்தோஷம்தான், நமக்கு என்னங்க.
அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஸோ அது வந்து கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இரநூறு மீட்டர்ஸ் ஆழமான ஒரு இது. ஸோ அதுக்கப்புறம் குணா படம் வந்ததுக்கப்புறம் அதில் ரொம்ப மேஜரான பார்ட், கமலஹாசன் அடுத்து ஒரு மேஜரான பார்ட்னா அந்த குகை தான் ப்ளே பண்ணியிருக்கோம்.
ஆமாம், எனக்கு கூட ரொம்ப நாள் பெரிய ஆசை போய் அந்த மாதிரிலாம் குகையில் நின்றுக்கிட்டு இந்த ஏன் மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல அப்படின்னு பாடணும். பட் காதல் தான் இல்லை, காதலையும் கிடையாது.
காதலியும் இல்லைல்ல.
அதனால் அப்படியே அப்படியே வந்துடும், அவ்வளோதான், அப்படியே போய்கிட்டு
அப்போ நீங்கள் இமேஜினேஷனோடு நிறுத்திக்கலாம் விக்ரம், ஓகேங்களா? ஸோ அந்த படத்தில் ரொம்ப இம்பார்ட்டண்டான ரோல் ப்ளே பண்ணியிருக்கோம். ரொம்ப டியூரேஷன் அந்த படத்தில் அந்த குகையில் மட்டுமே எடுத்திருப்பாங்க. அதனால் அந்த படத்திற்கு குணா குகை அப்படின்ற ஒரு பேர் வந்துச்சு.
படத்திற்கு இல்லை, அந்த குகைக்கு
ஆ சாரி, அந்த குகைக்கு குணா குகை அப்படின்ற ஒரு பேர் வந்துச்சு.
வரலாறு மிகவும் முக்கியம் அமைச்சரே.
ஸோ அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா படம் ஹிட் ஆகலை பெருசாக, பட் இருந்தாலுமே அந்த குகையை பற்றி நிறைய பேசு பொருளாச்சு, எல்லாரும் போய் பார்க்க ஆரம்பித்தாங்க.
விசிட்டர்ஸ் விசிட்டர்ஸ் அதாவது கொடைக்கானல் போகிற எல்லாருமே குணா கேவ்ஸ் போய் அவங்க அடம்பிடிக்கிற நிலைமைக்கு அந்த குகை வந்து வந்துருச்சு. ரொம்ப ஹரிபரியாக நான் போனோம் குணா குணா குகையினாலே எல்லாரும் போய் பார்க்கக்கூடிய இடமா ஆயிடுச்சு. அதனால் நிறைய உயிரிழப்புகள்லாம் ஏற்படுது. ஏன்னா அங்கே வந்து பில்லர் ராக்ஸ், அங்கே இருக்க பாறைகள் வந்து வழுக்கும் தன்மை கொண்டதாக இருந்ததுனால வழுக்கி நிறைய பேர் கீழே விழுந்து அந்த உள்ள கேவ்ஸ்குள்ளே விழுந்து செத்து போன கதையெல்லாம் இருக்குது.
அதே மாதிரி அதில் சில சமயங்கள் புதைகுழியும் உண்டாயிரும். ஸோ அது நம்ம பார்க்கும்போது தெரியாது, அதில் மாட்டிக்கிட்டும் அவ்வளோதான், முடிஞ்சிடும்.
டக்குன்னு காலை வச்சு உள்ளே போயிடுவாங்க, செத்து போயிடுவாங்க, அவ்வளோதான்.
இந்த மெல்ல திறந்தது கதவுன்னு ஒரு படத்தில் அமலா உள்ளே போகும்ல, அந்த மாதிரி உள்ளே போய் அவ்வளோதான்.
அந்த மாதிரி போய் காலியாயிடுறாங்க. இதெல்லாம் பார்த்த கவர்மெண்ட் இவங்க இப்படியே விட்ட வேலைக்கு ஆகுதுன்னு சொல்லிட்டு ஒரு தடுப்பணை, தடுப்பு சுவர் மாதிரி கட்டிடுறாங்க.
இந்த லொக்கேஷனில் மட்டும்தான் நீங்கள் பார்க்கலாம், இந்த லொக்கேஷனுக்கு தவிர்த்து அங்கிட்டு போகக்கூடாது.
தாண்டி போக முடியாது அப்படின்ற மாதிரி.
அப்படி இருந்தாலுமே நம்மளே கேட்பாங்களா,
தலையை உள்ள விட்டான் ஒருத்தன்.
ஏறி குதிச்சு போய் பார்க்கறது. அப்படியும் பல உயிரிழப்புகள் நடந்தது. இது நம்ம விளையாட்டா சொல்கிறோம், பட் அதுக்கு பின்னாடி பல உயிரிழப்புகள் நடந்தது. இந்த சமயத்தில் கேரளால இருந்து பத்து பேர் முரட்டாளுங்களா
ஒரு ஒரு பத்து பேர் வர்றாங்க வண்டி எடுத்துக்கிட்டு, மொரட்டாளுங்க வந்து வண்டி எடுத்துகிட்டு வர்றாங்க. நாங்கள் குணா கேவ்ஸ் போகிறோம், இன்றைக்கி கொடைக்கானல் போய் பார்க்க போகிறோன்னு. இது நல்லா ஜாலியாக வந்து ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் ஒரு நண்பர் என்ன பண்ணுறாரு, தலையை உள்ள விடுறாரு மறுபடியும் வாண்டடா உள்ள ஒரு என்ன பண்ண கீழே விழுந்தார் தவறி.
தவறி விழுந்துடுறாரு. ஸோ தவறி விழுந்ததுக்கப்புறம் நண்பர்கள்லாம் கூட இருக்காங்க, பதறி போயிடுறாங்க. உடனே ஃபோன் பண்ணுறாங்க, தீயணைப்பு துறையினர்லாம் வர்றாங்க, மீட்பு குழுவினர்கள்லாம் வர்றாங்க. வந்தாலும் ஒரு உள்ளே இருக்கவர் உயிரோட இருக்காரா இல்லையானே தெரியல.
ஏன்னா அங்கே இருக்க எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, இது உள்ளே விழுந்து அவ்வளோதான்ப்பா செத்துருவாங்க, இதுக்கு உள்ளே விழுந்து உயிரோடு இருந்தாங்களா யாரும் கிடையாது, செத்து போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்க, இல்லை அவனை வந்து காப்பாற்றி ஆகணும் அப்படின்னு ஒரு முழு மூச்சாக இருக்காங்க. எல்லாருக்கும் அவங்க கூட சண்டை போடுறாங்க, இல்லை உள்ளே போய் பாருங்க அவரை காப்பாற்றுங்க அப்படின்னு.
அப்புறம் ஒரு நாலு மணி நேரம் போராட்டத்துக்கு அப்புறம் உயிரோட இருக்கார் அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டாங்க.
ஒரே ஹாப்பி தான், உயிர் ஓகே பாடி உயிரோடு இருக்கு.
ஹாப்பி தான். ஆனால் இரு உயிரோட இருக்காருனாலும் மீட்கணும்ல அப்படிங்கும்போது யாருமே உள்ளே இறங்குறதுக்கே தயங்குறாங்க, பயப்படுறாங்க தீயணைப்பு துறையினர்.
ம் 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 முன்வர முன்வர மாட்டிக்கிறாங்க. நான் வந்து உள்ளே போக முடியாது, இது ஏன்னா ரொம்ப ஆபத்தான இது, ரொம்ப நாளாக இது வந்து பயன்பாட்டில் இல்லை, உள்ளே போனால் என்ன நடக்குன்னு தெரியாது.
ஆமாம், உள்ளே என்ன மாதிரியான பூச்சி பொட்டைகள் இருக்கும், என்ன மாதிரியான வெப்ப சூழ்நிலைகள் இருக்கும், உள்ளே போனால்
ஏன்னா ரொம்ப ஆழமான கேவ் வராது. அதனால் யா எல்லாம் தீயணைப்புத்துறையே பயப்படுறாங்க, நான் போக முடியாது. போலீஸும் வந்து இல்லை வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ வந்து கூட்டத்திலேருந்து ஒருத்தர் கை தூக்குறாரு, நான்
அவரோட ஃப்ரெண்டு ஒருத்தர், இந்த கூட்டு ஒருத்தர், நான் வந்து இறங்கி நான் காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கைத்தை கட்டி தலைகளை இறங்க இறக்குறாங்க.
இறக்குறாங்க.
உயிரை பணையம் வச்சுட்டு மேலே நண்பர்கள்லாம் வெயிட் பண்ணுறாங்க. அது உயிர் பயம், ஏன்னா ஏற்கனவே ஒருத்தர் உள்ளே மாட்டியிருக்காரு, இவரும் போயிருக்காரு.
இவரும் வேற போயிருக்காரு.
ஸோ என்ன நடக்குமோன்னு தெரியல.
ம்
அந்த சமயத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு அவரை அவன் ஃப்ரெண்டு வந்து அப்படியே மடியில் வச்சு தூக்கிட்டு வர்றாரு.
மடியில் வச்சு மேலே தூக்கிட்டு வராரு.
இப்போ பாருங்கள், நீங்கள் சொ சொல்லும் போதே இப்படி புல்லரிக்குதா ஒரு மாதிரி உடம்பு.
அதே தான், அதே நிலைமை தான் எல்லாருக்கும்.
ஸோ இது வந்து நடந்த ஒரு கதை. இந்த கதையை அடிப்படையாக கொண்டு தான் பேஸ்டான true story Manjummel Boys release ஆகிருக்கு.
மையமாக வச்சு ம
ஸோ தேட்டரில் பயங்கரமாக போயிட்டுருக்கு. மலையாள படங்களுக்கு இப்போ தமிழ்நாட்டிலேயும் பயங்கர ஓப்பனிங் இருக்குது.
நல்ல வரவேற்பு இருக்கிற சமயத்தில் இது அதை விட ஒரு நல்ல கல்ட்டு மூவியாக போய்கிட்டு இருக்கு. இதில் என்னென்னா அந்த டைரக்டரை வந்து கூப்பிட்டு எல்லாருமே பாராட்டி பாராட்டிக்கிட்டு இருக்காங்க.
குறிப்பாக kamalahasan அவர்கள் கூப்பிட்டு பாராட்டியிருக்காரு.
kamalahasan வந்து கூப்பிட்டு அந்த டைரக்டரை மட்டும் இல்லை, அந்த எல்லாருமே அந்த டீமையே கூப்பிட்டு வந்து இன்டர்வியூ மாதிரி வந்து வச்சு ஒரு ஒரு எல்லாருக்கும் ஒரு சூப்பர் இந்த மாதிரி பண்ணுறது.
க்ரூவே
ஏன்னா திருப்பி குணாவை பற்றி பேசுகிறாங்க, எல்லாரும் குணாவை பற்றி பேசுகிறாங்க, என்ன பாராட்டுறாங்க. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் தான், நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு சாப்பாடை போட்டு
உலகநாயகனுக்கு இது ஒன்றும் புதுசு இல்லை. எப்போவுமே அவர் வந்து ரொம்ப லேட்டாக தான் மக்கள் புரிஞ்சுக்குவாங்க அவரோட படத்தையும் சரி கொண்டாட்டத்தையும் சரி. ஃபார் எக்ஸாம்பிள் ஒன்று சொல்லணும்னா, அபூர்வ சகோதரர்கள் படம் ரிலீஸ் ஆகிறப்ப இது வந்து மக்களுக்கு பிடிச்ச ஒரு கமர்ஷியல் படமாக இருக்கும்னு சொன்னார்.
ம் ம் ம்
அதே குணா படம் ரிலீஸ் ஆகும்போது என்ன சொன்னார்னா, நாங்கள் ஒன்று விஷயம் ட்ரை பண்ணியிருக்கோம், மக்கள் சப்போர்ட் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும், சூப்பராக போகும் படம் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ அவர் அப்பயே புரிஞ்சு வச்சுட்டு இருந்திருக்காரு. ஹேராமில் ஆரம்பித்து ஹேராம், குணா, அன்பே சிவம் போன்ற பல உலகநாயகங்களோட படங்கள் வந்து இன்னமும் பேசப்படுது.
பேசப்படும் படங்கள்.
அந்த சமயத்தில் பேசப்படலை, குறிப்பாக சொல்லணும்னா மக்களுக்கு அது புரியலை. ஸோ இதில் இன்னொரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம் சொல்லவா, குணா படத்தில் கதை என்ன, அவர் வந்து ஒரு மாதிரி மென்டலி அஃபெக்ட் ஆனவர், ஒரு அபிராமி அப்படின்ற ஒரு கேரக்டரை இமேஜினரியாக, ஸோ அவங்கள தூக்கி கொண்டு போய் நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒன்றும் இல்லை விக்ரம், மலையில் வச்சு பாதுகாப்பார் அந்த குகையில்.
லவ் பண்ணுவார். அபிராமி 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 கொண்டு போய்
ஸோ இந்த கதையையும் இதில் வந்து ஒரு காலேஜ் போர்ஷனையும் அந்த அபிராமின்ற கேரக்டருக்கு ஒரு லவ்வரையும் ஆட் பண்ணிங்கன்னா அது என்ன கதை தெரியுமா?
ம் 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 ஆமாம்,
காதல் கொண்டேன், செல்வராகவனோட கல்ட் கிளாசிக். கமலஹாசன் படங்கள் தான் எல்லாத்துக்குமே ஒரு முன்னுதாரணமாக இருந்திருக்கு.
கமலஹாசன்.
அந்த படமே ஏதோ ஒரு படத்தோட தழுவல் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. பட் என்னவோ நமக்கு உலகநாயகன் கிடைச்சது நாம் பெற்ற வரம் தான் சொல்லணும்.
உங்களுக்கு நேரம் இருந்தால் த திரையரங்குகளை போயிட்டு manjummel பாய்ஸை வந்து பாருங்கள்.
manjummel boys.
ரொம்ப ஒரு அருமை.
அதே மாதிரி குணா படமே பாருங்கள், நல்லா தான் இருக்கும்.
ஆமாம், ப்ரொமோஷன் பண்ணுறாரு இவர்.
ஏன்
பாருங்கள், டைம் இருந்தால் பாருங்கள், இவர் சொல்லுவாருங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, போய் பாருங்கள். manjummel boys ஐ வந்து மறக்காமல் பாருங்கள். ஏன்னா நீங்கள் லைஃப்பில் ஒரு டைமாவது பார்க்க வேண்டிய படங்கள் அதுவும் ஒன்று. ரொம்ப அருமையாக இருக்கும், உங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு நண்பன் என் வாழ்க்கையில் கிடைக்கணும்னு எல்லோரும் வந்து நினைப்பாங்க. எனக்கு
ரொம்ப ஃபேண்டஸியாக இல்லாமல் லைஃப்பில் நடந்த நிறைய விஷயங்களை
ரியலிஸ்டிக்காக இருக்கும் மூவி, பாருங்கள்.
ஓகே முடிஞ்ச அளவுக்கு போய் தேட்டரில் பாருங்கள். அடுத்த வாரம் இதே மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷனோட வரோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.